நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இந்த அரக்கன் ஆர்மி தான் எங்களுக்கு டார்கெட்டு, இந்தியாவை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வங்கதேசம் வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பையும், இது மட்டும் இல்லாமல் இதுக்கு அதாவது வங்கதேசத்துக்கு உதவி செய்யறதுக்கு பாகிஸ்தானும் களமிறங்கியிருக்காங்க. மேலும் India தான் எங்களுடைய முதல் டார்கெட் அப்படின்னு வங்கதேசம் வந்து அறிவிச்சிருக்கு. இதனால உச்சக்கட்ட கோபத்துல India வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துடைய இந்த நடவடிக்கையினால India வந்து இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டு முக்கியமான செய்தியை பார்க்க போறோம் நண்பர்களே, அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம இப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுல விரிசல் விழுந்திருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதன் தொடர்ச்சியாக தான் India மற்றும் அரக்கன் ஆர்மியை மிரட்டுறதுக்கு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு தீவிரவாத குழுக்களுக்கு பயிற்சி அளிக்க முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. இதுக்காக பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ இருக்கு இல்லையா, இவங்க கிட்ட இருந்து ஆயுதங்கள் அனுப்பி வைக்கப்படுவதாகவும் திடுக்கிடு தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. மேலும் இதன் பின்னணியில ரோஹிங்கியா பிரிவினரை வைத்து இரண்டு பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு வங்கதேச அரசுடைய இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக இப்போ திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தான் ஒரு பகுதியாக இருந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் தற்போது வங்கதேச நாடாக செயல்பட்டுட்டு வருது. தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடின போது பாகிஸ்தானை எதிர்த்து நம்முடைய இராணுவத்தினர் தான் போரிட்டாங்க. நம் நாட்டின் உதவியுடன் தான் வங்கதேசம் அப்படிங்கிற நாடை உருவாச்சு. இதனால நம் நாட்டுடன் நீண்ட காலமாக அந்த நாட்டுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் நட்புடன் செயல்பட்டுட்டு வந்தாரு. ஆனா சமீபத்துல வங்கதேசத்துல ஏற்பட்ட வன்முறையினால அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சு நம்முடைய நாட்டில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. தற்போது வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனிஸ் அவர்கள் வந்து செயல்பட்டுட்டு வர்றாரு. இந்த முகமது யூனிஸ் அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா India கூட மோதலை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல கடுமையான விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்கள் மீதான தாக்குதல்கள், கோவில்களை வந்து சூறையாடுற சம்பவங்கள் அப்படின்னு தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. இதுல நடவடிக்கை எடுக்காம முகமது யூனிஸ் அவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு வர்றாரு. இது தவிர முகமது யூனிஸ் அவர்கள் நம்மை எதிரியாகவும் China பாகிஸ்தானை நண்பர்களாகவும் பார்க்கிறாரு. குறிப்பாக பாகிஸ்தானை எதிர்த்து போரிட்டு தனி நாடாக பிரிந்ததை மறந்து அவர் நட்பு பாராட்டிட்டு வர்றாரு பாகிஸ்தான் கூட. இது நம் நாட்டுக்கு பிரச்சனையாகவே இப்போ பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல மியான்மரை மையப்படுத்தி செயல்பட்டு வரும் அரக்கன் ஆர்மி அப்படிங்கிற ஆயுத குழுவினர் வங்கதேசத்துடைய சில பகுதிகளை கைப்பற்றினாங்க. இந்த அரக்கன் ஆர்மி அப்படிங்கிறது ஒரு கிளர்ச்சி குழு. இவங்க மியான்மர் வங்கதேச எல்லையில மியான்மருக்கு சொந்தமான ரக்கைன் சின் பகுதிகளில் செயல்பட்டுட்டு வர்றாங்க. தங்களுக்கு அப்படின்னு ஒரு தனி நாடு உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. இதற்கிடையில தான் சில நாட்களுக்கு முன்னாடி அரக்கன் ஆர்மி வங்கதேசத்துடைய தெக்னாப் மாகாணத்தின் சில இடங்களை வந்து கைப்பற்றியதாக சொல்லப்படுது. தற்போது வரைக்கும் அரக்கன் ஆர்மி சார்பில் வங்கதேசத்துல தாக்குதல் நடத்தவில்லை. அதே வேளையில தங்களுடைய எதிரிகளான ரோஹிங்கியா முஸ்லிம்கள் மற்றும் ரோஹிங்கா கிளர்ச்சி குழுக்களுக்கு வங்கதேசம் வந்து ஏதாவது உதவி செஞ்சாங்கன்னா தாக்குதலை தொடங்குவோம் அப்படின்னு அரக்கன் ஆர்மி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
இது வங்கதேசத்துக்கு இப்ப பெரும் தலைவலியாக இருக்கு. தற்போது வரைக்கும் ரோஹிங்கா குழுவினருக்கு வங்கதேச அரசு எந்த உதவியும் செய்யவில்லை அப்படின்னு அந்த நாட்டு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில ரோஹிங்கா அமைப்பை சேர்ந்த அபு அம்மான் ஜினூனி வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன இருக்கு அப்படின்னா, வங்கதேச ராணுவம் செய்த உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வங்கதேச அரசு வெளியிட்ட தகவலுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அரக்கன் ஆர்மி கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இரண்டு தரப்புக்கும் இடையிலான முரண்பட்ட தகவல் அப்படிங்கிறது விவாதமாயிருக்கு. இதனால அரக்கன் ஆர்மி வந்து எப்ப வேண்டுமானாலும் வங்கதேசத்து மேல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வங்கதேசத்துடைய பாதுகாப்பை வந்து கேள்விக்குறியாக்கி இருக்கு. மேலும் அரக்கன் ஆர்மி தொடர்ந்து முன்னேறினாங்கன்னா அது வங்கதேச மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். இதனால அரக்கன் ஆர்மியை ஒழித்து கட்ட முகமது யூனிஸ் புதிய திட்டத்தை வகுத்துள்ளதாக சொல்லப்படுது. குறிப்பாக பாகிஸ்தான் கூட சேர்ந்து அவர் சதி திட்டம் ஒன்றை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பாகிஸ்தான் எப்படி தன்னுடைய நாட்டின் பாதுகாப்புக்காக தீவிரவாதிகளுக்கு வந்து ஆயுதம் கொடுத்து அடைக்கலம் வழங்குதோ அதே போல வங்கதேசத்தில் இருக்கும் கிளர்ச்சி குழுக்களுக்கு ஆயுதத்துடன் பயிற்சி வழங்க முடிவு செஞ்சுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக பாகிஸ்தான் வந்து ஆயுதங்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிற திடுக்கிடும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து அரசுடைய, அதாவது பாகிஸ்தான் அரசுடைய உளவு அமைப்பாக செயல்பட்டு வர்றாங்க. இந்த அமைப்புல இருக்கிறவங்க தான் பாகிஸ்தான் நாட்டை பாதுகாக்கும் வகையில உளவு தகவல்களை சேகரித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. ஆனா இப்போது ஐஎஸ்ஐ அமைப்பு சார்பில் வங்கதேசத்துக்கு வந்து ஆயுதங்களை அனுப்பி வைக்கப்படுறதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி முகமது யூனிஸ் வந்து ரோஹிங்கா பிரிவை சேர்ந்தவங்களை இணைச்சு பயங்கரவாத குழுக்களை உருவாக்க இருப்பதாக பத்திரிகை செய்திகள் வெளியாயிருக்கு. அதாவது வங்கதேசத்துடைய காக்ஸ் பஜார் அப்படிங்கிற பகுதியில பாத்தீங்கன்னா ரோஹிங்கா முஸ்லிம்கள் வந்து அதிகம் இருக்காங்க. மியான்மர்ல இருந்து அகதிகளாக செல்லும் ரோஹிங்கா முஸ்லிம்கள் காக்ஸ் பஜார்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே தான் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பயங்கரவாதிகள் சார்பில் ரோஹிங்கா பிரிவினருக்கு வந்து தீவிரவாத பயிற்சி வந்து அளிக்க முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த பயிற்சிக்காக பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ அனுப்பும் ஆயுதங்கள் சிட்டாகாங்கிலிருந்து தினமும் காக்ஸ் பஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு செல்லப்படுறதாகவும் சொல்லப்படுது. இதை வங்கதேசத்துடைய மூத்த பத்திரிகையாளர் சலாதீன் சோயிப் சௌத்ரி அவர்கள் உறுதி செஞ்சிருக்கிறாரு. இது பற்றி அவர் வந்து எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கடந்த சில வாரங்களாகவே ஏஆர்எஸ்ஏ அப்படின்னும் ஆர்எஸ்ஓ பிரிவினருக்கு பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயிடமிருந்து அதிநவீன ஆயுதங்கள், வெடிபொருட்கள் வருது. இவங்க வந்து அரக்கன் ஆர்மிக்கு கடும் பதிலடி கொடுக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதே போல அரக்கன் கட்டுப்பாட்டில் இருக்கும் இடங்கள்ல ஷரியா சட்ட ஆட்சியை கொண்டு வர திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அதன்படி தற்போது வங்கதேசத்துல ஏஆர்எஸ்ஏ அதாவது அரக்கன் ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி மற்றும் ஆர்எஸ்ஓ ரோஹிங்கியா சாலிட்டரி ஆர்கனைசேஷன் அப்படின்னு இரண்டு ரோஹிங்கியா பிரிவை சேர்ந்த கிளர்ச்சி குழுக்கள் வந்து இருக்கு. இவங்களுக்கு தான் தற்போது பாகிஸ்தான் வந்து தங்களுடைய ஆயுதங்களை வந்து அனுப்பி இவங்களுடைய உதவியுடன் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து பயிற்சியை வழங்க முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. இந்த இரண்டு குழுக்களுக்கும் அரக்கன் ஆர்மிக்கும் இடையே மியான்மர் விவகாரத்துல ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. இதை சாதகமாக்கி அரக்கன் ஆர்மிக்கு எதிராக ஏஆர்எஸ்ஏ மற்றும் ஆர்எஸ்ஓ கிளர்ச்சி படையை கொம்பு சீவி விடுறாரு முகமது யூனிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஏஆர்எஸ்ஏ அமைப்பை மியான்மர், மலேசிய நாடுகள் தீவிரவாதிகளாக பட்டியலிட்டிருக்காங்க. அதே வேளையில ஆர்எஸ்ஓ வந்து இன்னும் ஆயுத குழுவாக தான் செயல்பட்டு வருது.
இந்த குழுவை பயங்கரவாதிகளாக மாற்றும் பணியில தான் பாகிஸ்தான் உதவியுடன் முகமது யூனிஸ் ஈடுபடுவதாக திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு நமக்கு. மேலும் இதன் பின்னணியில முகமது யூனிஸ் இரண்டு திட்டங்களை வந்து போட்டிருக்கிறாரு. அதாவது ஒண்ணு வந்து அரக்கன் ஆர்மியை வந்து ஒழிச்சு கட்டுறது, அதாவது ரோஹிங்கா பிரிவினரை வச்சு அரக்கன் ஆர்மியிடம் சண்டையிட வைக்க திட்டமிட்டிருக்கிறாரு. இரண்டாவது இந்தியாவை மிரட்டி பார்க்கிறது. அதாவது பாகிஸ்தான் நம் நாட்டுடன் நேரடியாக எப்போதுமே மோதலுக்கு வராது. மாறாக லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்பு இருக்கு இல்லையா, இவங்களை வச்சுதான் நம் நாட்டை வந்து சீண்டுவாங்க. அதே போலதான் இப்ப வங்கதேசம் வந்து தன்னுடைய அதாவது பாகிஸ்தானுடைய யுக்தியை வந்து கடைபிடிப்பதாக சொல்லப்படுது. அதாவது ரோஹிங்கியா பயங்கரவாத குழுவை உருவாக்குனாங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து அதாவது நம்முடைய இந்தியாவை வந்து மிரட்டி பார்க்கலாம் அப்படிங்கிறதான் முகமது யூனிஸுடைய திட்டம் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வல்லுநர்கள். இதை விட ஒரு கொடூரமான வேலையை வந்து முகமது யூனிஸ் அவர்கள் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவுக்கு தான் ஸ்கெட்ச் அப்படின்னு சிறையில இருந்த ஒரு சதிகாரனை விடுவித்திருக்கு வங்கதேசம். பிண்டு அப்படிங்கிறவன் யாரு, இவன் மூலமாக இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆபத்தெல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். வங்கதேசம் நம் நாட்டுடன் மோதலை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லிடலாம். இதற்கிடையில தான் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவனையும் ஷேக் ஹசீனா நடத்திய பொதுக்கூட்டத்துல கையெறி குண்டு மூலமாக ஷேக் ஹசீனா அவர்களை கொல்ல முயற்சி செஞ்ச சதிகாரனை வங்கதேச அரசு, அதாவது இடைக்கால அரசு முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இந்த பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் சிறையிலிருந்து விடுவித்திருக்கிறாரு. இதனால இந்தியாவுக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இது பார்க்கப்படுது. இதே வேளையில இந்த சிறையிலிருந்து வெளியே வந்த சதிகாரன் அப்துல் சலாம் பிண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. யார் இவன், இவனுடைய பின்னணி தகவல் என்ன அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அதாவது சில தினங்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசம் வந்து ஷேக் ஹசீனாவை உடனடியாக எங்க நாட்டுக்கு வந்து விடுவிக்கணும், அவர் மேல அதாவது ஷேக் ஹசீனா மேல பல வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு, இதனால அவர் வந்து வங்கதேசத்துக்கு நீங்க அனுப்பி வைக்கணும் அப்படின்னு அந்த நாட்டு அரசு வந்து கடிதம் எழுதினாங்க. ஆனா நம்முடைய நாடு அவரை திருப்பி அனுப்ப மறுத்துட்டாங்க. நம்ம கூட நட்புடன் செயல்பட்டு வந்த ஷேக் ஹசீனா தொடர்ந்து நம்முடைய நாட்டில தான் தங்கி இருக்கிறாரு. இது வங்கதேசத்தை இப்ப கோவப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நம் நாட்டுக்கு எதிராக அந்த நாட்டு அரசு வந்து பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வருது. குறிப்பாக சார்க் கூட்டமைப்புக்கு உயிர் கொடுக்க பாகிஸ்தான் கூட சேர்ந்து வங்கதேசம் வந்து முயற்சியை மேற்கொண்டுட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க தற்போது இன்னொரு திடுக்கிட வைக்கும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது India மற்றும் ஷேக் ஹசீனாவுக்கு ஆபத்தாக பார்க்கப்படும் நபரை வங்கதேச அரசு சிறையிலிருந்து விடுவித்திருக்காங்க. அந்த ஆளுடைய பெயர் என்ன அப்படின்னா அப்துல் சலாம் பிண்டு. இவர் பிஎன்பி கட்சியின் துணை தலைவராக இருக்கிறாரு. இவர் தன்காயில இரண்டு அதாவது கோபால்பூர் புயாப்பூர் தொகுதியின் எம்பியாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்னு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றாரு. அதுக்கப்புறமா அவர் அமைச்சராகவும் செயல்பட்டாரு. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரு. தற்போது பதினெட்டு வருஷம் கழிச்சு அவர் விடுதலை ஆகி இருக்கிறாரு. இவர் வந்து நம்முடைய நாட்டுக்கு எதிராக தீவிரவாத செயலுக்கு ஆதரவு தெரிவித்து ஷேக் ஹசீனாவுடைய பொதுக்கூட்டங்கள் மேல கையெறி குண்டு தாக்குதல் நடத்தியவர். கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா டாக்காவுல ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சி வந்து பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல கையெறி குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இதுல இருபத்தி நாலு பேர் வந்து பலியானாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வழக்குல அவர் உள்பட பத்தொன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டாங்க.
இவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜுடிஷியல் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, மரண தண்டனை விதிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த தண்டனை வங்கதேசத்துடைய உயர் நீதிமன்றத்தால ரத்து செய்யப்பட்டது. மரண தண்டனையிலிருந்து தப்பிய அப்துல் சலாம் பிண்டு தொடர்ந்து சிறையிலே இருந்துட்டு வந்தான். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு முதல் தொடர்ந்து சிறையில் இருந்த அவன் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறான். அதே போல இந்த அப்துல் சலாம் பிண்டு ஹெச் யூ ஜே ஐ அப்படின்னு சொல்லப்படுகிற, அதாவது கார்கட் அல் ஜிகாத் அல் இஸ்லாமி அப்படிங்கிற அமைப்புடன் தொடர்புல வந்து இருக்கிறான். இந்த அமைப்பு அப்படிங்கிறது நம் நாட்டுடன் மோதி வரும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல செயல்பட்டுட்டு வருது. இந்த அமைப்பு கூட அப்துல் சலாம் பிண்டு நெருக்கமாக இருக்கிறாரு. இந்த அமைப்பு நம் நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதற்கு சதித்திட்டத்தை தீட்டி கொடுக்கிறது. இந்த அமைப்புக்கு ஆட்களை திரட்டி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பயிற்சி வழங்குறது, பயங்கரவாத அமைப்புக்கு நிதியுதவி செய்வது உள்ளிட்ட சதி வேலைகளை அப்துல் சலாம் பிண்டு ஈடுபட்டிருக்கிறான். இந்த நிலையில தான் வங்கதேசத்துக்கும் நம் நாட்டுக்கும் இடையே மோதல் வலுத்துட்டு வரும் சூழல்ல இந்த அப்துல் சலாம் பிண்டு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறான். இவன் வந்து India மற்றும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்னால, மேலும் ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்க மறுக்கிறதுனால அப்துல் சலாம் பிண்டுவை வச்சு வங்கதேசம் நம் நாட்டை மிரட்டுகிறதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இதனால India வந்து இப்போ வங்கதேசத்தில் நடக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் India கிட்ட உதவி கேட்டு மன்றாடுனாங்க, கெஞ்சினாங்க வங்கதேசம், எங்களுக்கு அரிசியை கொடுக்கணும் அப்படின்னு. அது தொடர்பாக இந்தியாவும் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. அது சம்பந்தமான விஷயத்தை வந்து நம்ம ஈவினிங் வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஆனா வங்கதேசம் வந்து என்னதான் நம்ம உதவியை செஞ்சாலும் இதுக்கு முன்னாடி வந்து இலங்கையில பாத்தீங்க அப்படின்னா India கிட்ட இருந்து உதவியை வாங்கிட்டு அந்த உதவி வந்து தொண்டைக்குழிக்குள்ள இறங்கின உடனேயே, தொண்டைக்குழி நனைஞ்ச உடனேயே அந்த உதவியை மறந்துட்டு இந்தியாவுடைய முதுகுல குத்துறதா தான் இலங்கை இருந்துச்சு. அதே தான் இப்போ வங்கதேசம் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். India கிட்ட உதவியும் கேட்டுக்கிட்டு இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவை எதிரியாக பார்த்து இந்தியாவை எதிர்த்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக சதி திட்டங்களை திட்டுறதுக்கு நேரடியாகவே, அதாவது நமக்கு பாகிஸ்தானை சுத்தமாக ஆகாது, பாகிஸ்தான்கிட்டேருந்து விடுதலை வாங்கி கொடுத்தது தான் India, அதுதான் வங்கதேசம். அப்பேற்பட்ட பாகிஸ்தான் கூட வங்கதேசம் வந்து தொடர்புல இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு இந்தியாவை வந்து அவங்க எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் சேர்த்து வச்சு India என்ன மாதிரியான அடியை கொடுப்பாங்க அப்படிங்கிறத விரைவில் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அடியை India கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.